எல்லாத்துக்கும் வணக்கங்க. திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Tiruchengode to Namakkal போகிற வழியில் ராயர்பாளையம் இடத்துல தான் இருக்குங்க. நம்ம ஃபார்ம் ப்ரீடெல்லாம் பார்த்தீங்கன்னா டை பிளாக்குங்க. இதுதான் நம்ம ஃபார்ம் இருக்க லொக்கேஷனுங்க. இது வந்து ஒரு மூணு டு நாலு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த லொக்கேஷனு. ஃபுல்லாக ஓரளவுக்கு பச்சையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் யார் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ப்ரீடை ஃபஸ்ட்டு சேஃபாக வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் காடு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலி எதுவுமே கிடையாது. இப்போ நம்மளுக்கு ஒரு ப்ரீடிங் சேவல் நம்ம அஞ்சு வச்சுருந்தோம். அஞ்சு சேவலை இது ஒரு சேவலுங்க. இது அன்றைக்கி வெயிட்டு காட்டியிருந்தோம். கிட்டத்தட்ட அஞ்சு இரநூறு இருந்ததுங்க. அஞ்சு கிலோ இரநூறு கிராம் இருந்தது. இந்த சேவல் வந்து அன்றைக்கி நாய் கடிச்சிருச்சுங்க. யாருதுன்னே தெரியல. நைட் டைம் இருக்கும். ஒரு அஞ்சாறு நாய் வந்திருக்கு. வந்துட்டு கரெக்டாக ப்ரீடிங் சேவல் கீழே நின்றுட்டு இருக்கும்போது துரத்தி பிடிச்சதுல இந்த ரைட் சைடில் அப்படியே அந்த தொடை பகுதி வந்து ஃபுல்லாக கடித்து இது பண்ணிடுச்சுங்க. சேவல் வந்து கிட்டத்தட்ட உயிரோடு தான் இருக்குது. பட்டு ஆகாதுங்க ப்ரீடிங்க்கு, எதுவுமே ரெடி பண்ணுறதே ஆகாது. டோட்டலாக கடிச்சு கம்ப்ளீட்டாக சாவர நிலைமைக்கு போயிடுச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அமௌண்ட்டு போட்டு நம்ம ப்ரீட் எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், எல்லாமே நம்ம பார்க்குறோம். பட் அந்த ப்ரீடை எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக வச்சு கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தலை மட்டத்துக்கு மேலே எந்திரிச்சு அடிக்கக்கூடிய லைனுங்க. அந்த அளவுக்கு நல்ல வைப்ரேஷன் செட்டில் சூப்பராக இருக்கிற லைனு. இதனுடைய ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய வீடியோவில் காட்டியிருப்போம். கிட்டத்தட்ட ஆறு நானூறு இருக்கும் வெயிட்டு, ஆறரை கிலோ லைனுங்க. நம்மகிட்ட வந்து இது அஞ்சு இரநூறு. ஏன்னா நம்ம ப்ரீடிங் கண்டினியூவாக பண்ணனால நம்ம கட்டில் போட்டு உடம்பு ஏற்ற முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இரநூறு தான் நம்மகிட்ட இருந்தது. ஆனால் டாப் கிளாஸான லைனுங்க. முகலட்சணத்துலேருந்து வால் டைப்லேருந்து சண்டையிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய லைனுங்க. இப்போ இந்த சேவல் லாஸ்ட் தாங்க நமக்கு. கிட்டத்தட்ட இது வந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நம்மலாம் ப்ரீடிங்க்கு வேணும் அப்படின்னு சொல்லி எந்த சேவலுமே கொடுக்காம வச்சுருந்தோம். இப்போ வந்து இது இறக்குற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஷார்ட்ஸுக்காக எடுத்த வீடியோங்க. அதனால் தனித்தனியாக சேவல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கூண்டு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம பழைய கூண்டு பார்த்துருப்பீங்க. அந்த கூண்டை சைடு ஃபுல்லாகவே ஓப்பனாக தான் இருக்கும். மூணு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஏணி வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பனாக தான் வச்சுருந்தோம். ஏன்னா இனிமேட்டு வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரி இருக்கும் என்னங்கிறது தெரியாது. இன்றைக்கி நம்ம இந்த பட்ஜெட் போட்டு ஒரு சேவல் எடுத்து ஒரு க ப்ரைஸுக்கு நம்ம சிக்ஸ்லாம் சேல் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீடு எடுத்து நம்ம செட் பண்ணி கொண்டாந்து நம்ம சேல் பண்ணுறது கஷ்டம் வந்து ப்ரீடர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமே இல்லாமல் ஒரு சேவல் திடீர்னு இறந்து இறப்புங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பனாக வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெஸ் வேலை நம்மகிட்ட ரிங்கு ஒரு ரெண்டு அடி ரிங்கு வச்சுருந்தோம். அர்ஜென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கிட்ட இருந்த ரிங் எடுத்து இது முழுக்க முழுக்க நாங்களே செஞ்சுட்டேங்க. ரிங் எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் சைடில் கட்டி கம்பி வேலி அடித்து ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு எல்லா இங்கிலும் எடுத்துகிட்டு வந்து டோர் மாதிரி செஞ்சு நைட் டைமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே மேலே ஏற்றி விட்டு அடைச்சிட்ற மாதிரி ப்ரீடிங் சேவல் எல்லாமே பிடிச்சி ரிங்கில் போட்டுக்கிற மாதிரி.
ஏன்னா முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து ரிங்கில் வச்சு தான் அந்த ஃபீடெலாம் கொடுத்துட்டு இருந்தோம். ப்ரீடிங் சேவலுக்கு காலையில் ப்ரீ ப்ரீடிங் சேவல்லாம் ஃபீடு கொடுத்து தான் வெளியில் விட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கை பழக்கம் அந்த மாதிரி ஆனனால பார்த்தீங்கன்னா நம்ம போனாலே கிட்ட வந்துடும். நிலக்கடலை போடுவோம், அது பாட்டுக்கு பொறுக்கி சாப்பிட்டு அது பாட்டுக்கு போயிடும் டெய்லியும். அதனால் வந்து மேக்ஸிமம் நம்ம இது பண்ணுறதில்ல. அதாவது ஓப்பன் ஸ்பேஸில் கீழே நின்றுட்டு இருந்தது. பட்டாக்கொண்ட சேவல் மட்டும்தான் இதில் மேலே அணையும், மீதி எல்லாமே கீழே தான் நின்றுட்டுருக்கோம். அந்த மாதிரி நிற்கிறப்ப தான் அந்த சேவல் கொஞ்சம் நாய்ங்கிட்ட மாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு டேமேஜ் ஆகி கிட்டத்தட்ட அந்த சேவல் அவ்வளோதாங்க. இனிமேட்டு அந்த சேவல் வந்து நம்ம ஃபார்மில் வந்து ப்ரீடிங் கிடையாது. அதனால தான் இப்போ புதுசாக வந்து நாங்களே இது வந்து பண்ணதுங்க. நானும் எங்கள் மாப்பிள்ளையும் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்து நாங்களே எல்லாம் வெல்டு பண்ணி நாங்களே கட்டி நாங்களே ரெடி பண்ணிட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே மட்டும் ஃப்ளாட்டாக போட்டிருந்தோம். அப்புறம் மழை காலம் வருது, ரொம்ப மழை பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு வருஷம் முன்னாடி மேலே அதுக்கப்புறம் தான் அந்த கீற்று மேய்ஞ்சி தகர அடித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டரை வருஷமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருந்தது சுற்றியும். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. ஏன்னா இதை விட்டால் வேறு வழி இல்லைங்க. அவ்வளோ அமௌண்ட்டு போட்டு நம்ம ப்ரீடிங் சேவல்லாம் எடுத்து ப்ரீட் பண்ணி எல்லாமே பண்ணுறோம். கடைசியில் இப்படி ஒன்று சம்மந்தம் இல்லாமல் ஒரு லாஸ் வரும்போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. போயிருச்சு, அதை பற்றி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ அதுக்கான chicks நம்ம எடுத்துகிட்டோம், நம்ம ஃபார்மில் நிப்பாட்டியிருக்கோம். அது சேவல் குஞ்சு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதம் ஆகுது. அந்த லைன் வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிரும். ஏன்னா அதை ரெடி பண்ணி நம்ம வந்து அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்து எல்லாமே தெளிவாக இருந்தால் தான் அந்த சேவல் நமக்கு ஆகும், இல்லைன்னா ஆகாதுங்க. அதனால் மேக்ஸிமம் ஒரு ப்ரீட் எடுத்து செட் பண்ணுறீங்க கண்டிப்பாக வந்து அதை வைக்கக்கூடிய இடத்தையும் சேஃபாக பார்த்துங்க, ப்ரீடையும் சேஃபாக பார்த்துங்க. அப்போ தான் நம்ம இது பண்ண முடியும். இது நமக்கான ஒரு முதல் அடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.